ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீ விஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலாமிவான்யாம் கோதாமனன்ய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையினுடைய 13ஆம் பாசுரம் புள்ளின்வாய் கீண்டானை. சுருக்கமான அர்த்தம் பார்த்தோம்னா, புள்ளின்வாய் கீண்டானை, பறவை மாறி வந்த அந்த பகாசுரன் அப்படிங்கிற அதன் பகாசுரனுடைய வாயை கிழித்தெறிந்த பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. யாரது? ராவணன். பொல்லாங்குக்கு உறைவிடமான அந்த ராவணனை சர்வசாதாரணமாய் கிள்ளி ஒரு புஷ்பத்தை கிள்ளி போடுற மாதிரி கிள்ளி எறிந்த எம்பிரானை அவனுடைய கீர்த்திமை பாடி போய் வீரச் செயல்களை பாடிக்கொண்டு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கம், பாவைக்களம்னா என்ன? இந்த நோன்பு நோக்கக்கூடிய இடம், அங்கு புகுந்தனர். இதே மாதிரி எழுந்த உடனே காத்தால ஆயிடுத்து, வெள்ளி எழுந்து காத்தால வந்து சுக்கிரன் மேல வந்துட்டான், வியாழன் உறங்கிற்று, குரு அஸ்தமித்து விட்டான், புல்லும் சிலம்பினகான். இப்ப என்னாச்சு? பறவைகள்லாம் கேட்கறது, இறை தேடி வந்து இறை தேடுத்து போயிட்டு வந்துடுத்து. அப்ப பேசிட்டு இருக்கு. போதரி கண்ணினாய், பூவையும் மானையும் ஒத்துள்ள கண்ணை உடையவளே. எப்படி இருக்கான் அவளோட கண்? பூவையும் மானையும் போன்ற ஒரு கண்ணை உடையவளே பாவாய், இயற்கையாகவே ஸ்திரீயாக இருக்கக்கூடியவளே, நீ என்ன பண்ண? நன்னாள் என்ன, கிருஷ்ணனுடன் கூடியிருக்கக்கூடிய அந்த நன்னாள், கூட போகக்கூடிய நன்னாள் கள்ளம் தவிர்ந்து, கிருஷ்ண குணங்களை தனியா அனுபவிச்சுட்டு இருக்காளாம். அந்த கள்ளத்தை விட்டு கலந்து, யாரோட? இந்த பெண்களோட கலந்து, குள்ள குளிர குடைந்து நீராடாதே, மிக குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய நீரில் நீராடாமல் பள்ளி கிடத்தியோ, படுக்கையிலே படுத்துன்னு தூங்கிட்டு இருக்கே, இது ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் தெரிவிக்கின்றாள். சென்ற பாசுரத்துல பார்த்தோம்னா ராமனுடைய சேஷ்டிதங்களை பற்றி பேசினான். முதல்ல கிருஷ்ணங்கள், அப்புறம் ராமனை பத்தி பேசினா. இப்போ இதுல இருவரையும் பற்றி பேசுகின்றாள். முதல்ல சொல்லும்போது புள்ளின்வாய் கீண்டானை அப்படின்னு கிருஷ்ணனை பத்தியும், பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை அப்படின்னு ராமச்சரித்திரத்தையும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் காட்டுகின்றாள். அவோ இந்த தோழியானவள், எழுப்பக்கூடிய தோழியானவள் எட்டாவது தோழி. இவ எப்படிப்பட்டவள்னா பேரழகு படைத்த அந்த கண், அந்த கண்ணழகி. எம்பெருமானை நம்ம எப்ப பார்த்தாலும் எப்பொழுதும் என்ன சொல்லுவோம்? எம்பெருமானுக்கு முக்கியமான அங்கமாக இருக்கக்கூடியது தாமரை போன்ற கண்கள், புண்டரீகாட்சன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியே இந்த பெண்ணுக்கு அழகான கண் இருக்கான். அதனால என்ன சொல்றாளாம் அவ, நான் எதுக்கு கிருஷ்ணனை தேடி போனோம், கிருஷ்ணன் வரட்டுமே, என்ன வந்து அடையட்டுமே அப்படின்னு சொல்லக்கூடியவளாய் போதரி கண்ணினை, போதரிக்க அந்த அழகான அந்த கண்ணை உடையவள் அப்படிங்கிறத ஆண்டாளுக்கு காட்டுகின்றாள்.
போன பாசுரத்துல என்ன, மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் அப்படின்னு சொன்னது பார்த்தோன்னே இவன் என்ன பண்ணானா இந்த பெண், ஆஹா பெண்கள்லாம் என்ன ராம விருத்தாந்தம் எங்க இருக்கீங்கோ, இங்க ஆயர்பாடியில உட்காந்து ராம விருத்தாந்தம் பேசிட்டு இருக்கீங்களே, ராம விருத்தாந்தத்தை முதல்ல சொல்லிட்டு இருந்தா நான் வரல அப்படிங்கிற மாதிரி தூங்குறாளாம். அதற்கு தோழிகள் சொல்றா, ராம விருத்தாந்தமும் சொன்னோம், கிருஷ்ண விருத்தாந்தமும் சொன்னோம், அது மட்டும் இல்ல ராமாயணம் பாரதம் ரெண்டுத்தையும் சொன்ன மாதிரி பாஞ்சராத்திரமும் உட்பட சொன்னோம் அப்படின்னு சொன்னாலாம். அந்த புள்ளின் வாய் கீண்டானை கீழ்வானம் வெள்ளன்னு அந்த பாசுரங்கள்லாம் என்ன, கிருஷ்ண சரித்திரத்தை பேசினார்கள். பொல்லாவரக்கனை கிள்ளி கலைந்தானையில ராமச்சரித்திரம் பேசப்பட்டது. அது இல்லாம பாஞ்சராத்திரங்கள்லாம் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணன் தென்னிலங்கை கோமானை சற்ற மனத்துக்கினியான் அகீர்த்திமை வாடிப்போய் பார்க்கடலில் பையத்துயின்ற பரமன் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, இதுலெல்லாம் என்ன பாஞ்சராத்திரங்கள் பேசப்பட்டது அதுன்னு சொல்லி அப்படிப்பட்ட அந்த பெண்ணை இப்போது எழுப்புவதற்காக விழைகின்றாள். புள்ளின் வாய் கீண்டானை. கம்சன் என்ன பண்ணான்னா ஒரு அசுரனை ஏவுறான். அந்த அசுரன் ஒரு கொக்காக வருகிறது. அந்த கொக்கா வந்து எம்பெருமானை கொத்துகின்றது. அங்க கண்ணன் எம்பெருமானை சாப்பிட்டு உள்ள போயிட்டான். மறுபடியும் அங்கிருந்து வெளியில வந்து அதுக்கப்புறம் அதனுடைய அழகினை கிழித்தெழுந்தான். அது ஆழ்வார் எவ்வளவு அழகா பாடுறாருன்னா, பள்ளத்தில் மேயும் பறவையுரு கொண்டு கள்ள அசுரன் வருவானை தான் கண்டு புல்லிதுவென்னு பொதுக்கோ வாய் கீண்டிட்ட. அதாவது சடக்கென அப்படின்றத வந்து பொதுக்கோ அப்படின்னு இங்க அழகா ஆழ்வார் தெரிவிக்கிறார். அவர் சடக்கன் அவர் சொன்ன ஒரு செகண்ட்ல அதை வந்து மாத்திடுறார். அந்த பறவையை வந்து கிழித்தெழுந்தார். இசைவு மாத்திரத்திலேயே அந்த நம்மளுடைய விரோதிகளை எம்பெருமான் எப்படி போக்குகின்றார்னா ஒரு ஒரு க்ஷண நேரத்தில் அதுல என்ன நடக்கிறதுனே தெரியாது. வாழ்க்கையில் நம்மளே நிறைய அனுபவிச்சிருப்போம். ஒரே கஷ்டமா இருக்கும், தீரவே மாட்டேங்கிறது. திடீர்னு பார்த்தா அந்த கஷ்டங்கள் எல்லாமே தொலைந்து போயிருக்கு, ஒண்ணுமே தெரியாம போயிருக்கு. எம்பெருமானுடைய அருள் ஒரு செகண்ட்ல ஒரு க்ஷண நேரத்துல எப்படி எம்பெருமான் விரோதிகளை போக்குகின்றார் அப்படிங்கிறது தான் இங்க புள்ளின் வாய் கீண்டானை அப்படிங்கிற அந்த சப்தத்தில் ஆண்டாள் நமக்கு அழகாக எடுத்துரைக்கிறாள். அடுத்ததா பொல்லாவரக்கன் அப்படிங்கிறா. பொல்லா அரக்கன்னா யாருன்னா, யாராவது உயிரையும் உடலையும் பிரிப்பாளா? அப்படிதானே பிரித்தான் இந்த அரக்கன். என்ன பண்ணான்? தாயையும் தந்தையும் பிரித்தான், எம்பெருமானையும் பிராட்டியையும் பிரித்தான். அப்படிப்பட்ட கொடிய அரக்கன் பொல்லாவரக்கன். யாரது? ராவணன். அந்த ராவணன் பொல்லாவரக்கன். ஏன்னா எம்பெருமானையும் பிராட்டியுமே பிரித்து விட்டாரே, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாதானே நம்ம எல்லாருக்கும் கடாட்சம். அந்த இருவரையும் பிரித்த பொல்லாதவனுடைய அந்த ராவணன், அவன் என்ன பண்ண, ராவணோ நாம துர்விருத்தோ ராட்சசா அப்படின்னு விபீஷணனே சொல்றானாம். என்ன சொல்றான்? இவ்வளவு துர்விருத்தம் பொல்லாதவன் அப்படிங்கிறத விபீஷணனே சொல்லக்கூடிய அந்த ராவணனை ராமன் என்ன பண்ணா அப்படிப்பட்ட ராவணனை? அது எப்படி இருந்ததா, ராவணனும் ராமனும் இருந்த அந்த எதிரியாக போரிட்ட போது காட்டுல வந்து ஒரு மதம் கொண்ட பெரிய யானை இருந்ததான். யானைக்கு மதம் பிடிச்சு ஒரே பலசாலியா இருக்கு, அதே நேரத்துல மதம் பிடிச்சிருக்கு. அது எதிர போயிட்டு ஒரு குட்டி முயல் வந்தது. நான் வந்து யானையோட சண்டை பண்றேன் அப்படின்னு சண்டை போடுறேன்னு வந்துதான். அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இருந்துதான். ராமன் பெருமானுக்கு நிகராக அங்க அவன் முன், ராமனின் முன் இந்த ராவணனாவன் நின்றிருந்தது எப்படி இருந்ததுன்னா, மதம் கொண்ட யானையும் முயலும் நின்றிருந்தார் போலே இருக்கிறது அப்படின்றது நமக்கு அழகாக பிராட்டி சொல்றதா அந்த ராமாயணத்தில் சொல்லப்படுது. பிராட்டியே அப்படிதான் சொன்னாலாம். அப்போ பொல்லாதவன், பொல்லா அரக்கன்றது இன்னொரு பொருளா, நல்ல அரக்கன் யாராவது இருக்கா, யார் அது நல்ல அரக்கன் அப்படின்னு கேட்க தோன்றுகிறது. எப்ப பொல்லா அரக்கன் ஒருத்தன் இருக்கான்னாவே யாரோ ஒருத்தன் நல்ல அரக்கன் இருக்கான். ஆமாம், நல்ல அரக்கனும் இருக்கின்றான். யார் அந்த நல்ல அரக்கன்னா விபீஷணன். விபீஷணன் எப்படிப்பட்டவன்? விபீஷணத்து தர்மாத்மா நது ராட்சச சேஷ்டிதகான்னு யார் சொல்றான்னா, இதை வந்து சொல்லக்கூடியவள் யாருன்னு பார்த்தோம்னா அவளுடைய சகோதரி யாரு, சூர்பனக சொல்றா, என்னோட சகோதரனான விபீஷணன் எப்படிப்பட்டவன்னா தர்ம வழி நடக்கிறான். அது மட்டும் இல்ல, ராட்சசன்லாம் என்னென்னலாம் செயல் பண்ணுவான் அது எதையுமே செய்ய மாட்டேங்கிறான். அப்படிப்பட்டவனாக இருக்கின்றான் விபீஷணன். விபீஷணஸ்து தர்மாத்மா, அவன் தர்மப்படி நடக்கிறான். நான் ராட்சசன் சேஷ்டிதா, அவன் ராட்சசன் பண்ற எந்த செயலுமே செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னான். இப்ப பொல்லாவரக்கன் சொன்னது எம்பெருமானையும் பிராட்டியையும் பிரித்த பொல்லாவரக்கன். அப்ப பொல்லாவரக்கன் இருக்கும்போது நல்ல அரக்கன் யாருன்னா விபீஷணன். ஏன் விபீஷணன் நல்லவன்? தர்ம வழிப்படி செல்பவன், அது இல்லாம ராட்சச குணங்கள்லாம் எதுவுமே இல்லாதவன் அப்படின்னு சூர்பனகைய சொல்லக்கூடியவன். அப்போ அப்படிப்பட்ட அந்த பொல்லாத அரக்கனை ராமன் என்ன பண்ணான்? கிள்ளி களைந்தானே. அனாவசியமா கிள்ளுதல்னா என்ன? பூவை தான் நம்ம வந்து பூவையோ சின்ன சின்ன வஸ்துக்கள், ஒரு இலை இருக்கு, அந்த இலையில வந்து ஒரே பூச்சியா இருக்கு, என்ன பண்ணுவோம்? அந்த இலையை மட்டும் கிள்ளி அப்படி போட்டுருவோம். ராமன் அப்படி கிள்ளி தான் எடுத்து போட்டான். ஆனா இதே மாதிரி சொல்லும் போது நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ஆஹா எப்படி யுத்தம் நடந்தது, யுத்த காண்டம்னு ஒண்ணு இருந்தது, அப்படிலாம் நடந்து 7 நாட்கள் யுத்தம் நடந்தது. அது மட்டும் இல்ல, ரெண்டாவது நாள் யுத்தத்தின் போது இன்று போய் நாளை வா, இப்படி இவ்வளவு பெரிய யுத்தமா நடந்தது. ஆனால் எப்படி எதற்காக கிள்ளி களைந்தான் அப்படின்னு பாடுற, அவ்வளவு சுலபமா அவன் நடந்ததுன்னா அப்படி அல்ல. எதற்காக எம்பெருமான் அவ்வளவு நாள் காத்திருந்தான் அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் இந்த ராவணன் திருந்தி சரணாகதி சொல்ல மாட்டானா, செய்ய மாட்டானா, இப்படியும் திருந்திட மாட்டானா, அவனுக்கு வாய்ப்பு கொடுக்க வேணும்ன்றதுக்காக தான் வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தாராம் ராமன் எம்பெருமான். ஆனா அவன் கடைசி வரை திருந்துவதாக தெரியாமல் போகவே கடைசியா இதுக்கு மேல விட்டா இன்னும் அவன் பாவத்தை பண்ணிவிடுவான் அப்படின்றதுக்காகத்தான் கடைசியா அவனை கிள்ளி களைந்தான் அப்படிங்கிறது அழகான அந்த கிள்ளி களைந்தான்ற சப்தத்தில் ஆண்டாள் நமக்கு காட்டுகின்றாள்.
ஒரு சமயத்துல ராவணனே கடைசியா சொல்றானா, எங்க ராகவனான ராமன் எப்படிப்பட்டவன், அழிவற்ற நாராயணனே நினைக்கின்றேன் அப்படின்னு ராவணனே ராமனெம்பெருமானை கொண்டாடுகின்றான். ஓ, இது நாராயணன் தானோ, இந்த மாதிரி சண்டை போடுறானே என்ன எதிர, இப்படி என்ன போய் இன்று போய் நாளை வான்லாம் சொல்லிட்டானே, இவன் நாராயணனாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். தம்மன்யே ராகவம் வீரம் நாராயண நாமயம் அப்படின்னு அவன் ராவணனே கொண்டாடக்கூடிய வீரம் பொருந்தியவனாக இருந்தான் ராமன் எம்பெருமான். அப்படிப்பட்ட ராமனை, எப்படிப்பட்ட ராமன்? புள்ளின் வாய் கீண்டவன், பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தவன். அது என்ன இங்க முதல்ல வந்து கண்ணனம்பெருமானை சொல்லி பிறகு வந்து ராமன் எம்பெருமானை சொல்றானா? ஏற்கனவே இந்த தோழி என்ன பண்ணியிருக்கா, நீங்கெல்லாம் ராமனை பாடுறீங்கோ, இது ஆயர்பாடியில இருந்து ராமனை பாடிட்டு இருக்கீங்கன்னு திரும்பி படுத்துட்டு இருக்கா. அப்பதான் ஆண்டாளும் தோழிகளும் ராமனும் கிருஷ்ணனும் ஒன்றுதான், அங்கு பொல்லாவரக்கனும் இங்க பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தவனும் புள்ளின் வாய் கீண்டவனும் யாரு? இருவரும் ஒருவரே. அப்படிப்பட்ட எம்பெருமானை பாடி போய் நாங்க என்ன பண்றோம், பாடுறோம். தானுகந்த ஊரெல்லாம் தன்தாள் பாடி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. இந்த விரகதாபத்துல என்ன பண்ண முடியும், நாங்கதான் பாடிட்டே இருக்கோம். அதில் மட்டும் இல்ல, இந்த பாடுதல் நாம சங்கீர்த்தனத்திற்கு ஆண்டாள் கொடுத்த முக்கியத்துவம் என்ன? ஆண்டாள் யாரு? பிராட்டி. பிராட்டி என்ன? ஏற்கனவே வந்து எம்பெருமானிடம் எளிய வழி என்னன்னு கேட்டு அதை அனுஷ்டித்து அதை நமக்கு காட்டி கொடுப்பதற்காக அவதாரம் எடுத்தவள். அப்போ எல்லா இடத்துலையும் அந்த நாம சங்கீர்த்தனத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கின்றாள். வெகு தூரம் நம்ம ரொம்ப தூரம் போறோம், போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவோம், வழியில வந்து கட்டுசோறு எடுத்துட்டு போற வழக்கம் இருந்தது. எதற்காக கட்டுசோறுனா நாம் பசியாறுவதற்காக. அப்படி அந்த கட்டுசோறை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அந்த களைப்பையே போக்கக்கூடியது எது தெரியுமா? புண்டரீகாட்சனுடைய திருநாம சங்கீர்த்தனம். அதுதான் வந்து இது கருட புராணத்துல சொல்றா, நீங்க வந்து வெகு தூரத்துக்கு போனோம்னா எப்படி கட்டுசோறை கொண்டு செல்வீர்களோ, அந்த கட்டுசோறு உங்களுடைய பசியை ஆற்றுமோ, அதை விட பசி ஆற்றக்கூடியது நம்முடைய பயணமானது. எங்க போறது? நம்ம போயிட்டே இருக்கோம் பயணம். புனரபி ஜனனே புனரபி மரணே. அதுல நம்மை காப்பாற்றக்கூடியது எது? நாம சங்கீர்த்தனம். புண்டரீகாட்சனுடைய நாம சங்கீர்த்தனம் தான் என்று அழகாக காட்டப்படுகிறது. அடுத்ததா பிள்ளைகள் எல்லாரும் சரி இதே மாதிரி நாங்க வந்து பாடிட்டே இருக்கோம். பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானே பாடிட்டோம், புள்ளின்வாய் கீண்டவனை பத்தியும் சொல்லிட்டோம். இப்ப என்ன பண்ணா, எல்லா பெண்களும் எங்க இருக்கா? பாவை கிளம்புக்கார். எல்லாரும் நோன்பு நோக்கிறதுக்காக பாவை களத்துக்கே போயிட்டா. அந்த நெற்களம் மாதிரி சொல்றது பாவைக்களம் அப்படின்னு, அந்த இடத்துக்கே போயாச்சு அப்படின்னு சொல்றா. இல்ல இல்ல, அவெல்லாம் யாரு? சின்ன பசங்க. சின்ன பசங்களுக்கு நேரம் காலமே தெரியாது, எந்த நேரத்துல எது பண்ணணும்னு தெரியாதே அப்படின்னு சொல்றா. அப்போ இங்க வெளியில இருக்கக்கூடிய தோழி, என்ன இப்படி சொல்லிட்ட, அங்க பாரு வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று, பாரு சுக்கிரன் வந்துட்டான், அங்க வந்து வியாழன் வந்து உறங்கி விட்டான், அஸ்தமித்து விட்டான் குரு, அப்ப என்ன பண்ணோம், விடிந்ததுக்கு தானே அடையாளம் அப்படின்னு கேக்குறான்.
என்ன இது, இது இல்லாம ஒரு அடையாளமா சொல்லுவா, இதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு நான் ஒத்துக்க மாட்டேன்றா. அப்போ இங்க பார், நாங்க தோழிகள் எல்லாம் திரண்டு வந்திருக்கோம், இதை பார்த்தாவது உனக்கு தெரியலையா, எல்லாமே வந்து பொழுது விடிந்து விட்டது என்று தெரியலையான்னு. இல்ல இல்ல எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றான். அப்போ இன்னொரு அடையாளத்தை காட்டுகிறார். புல்லும் சிலம்பினகான். ஏற்கனவே பாசுரத்துல சொன்ன அந்த புல்லும் சிலம்பினகான், அந்த பறவை பேசி தன் இரை தேட பறந்து சென்றது. ஏன்னா 8 பாசுரம் ஆயிடுச்சு, அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு, இன்னுமா வரலன்னா பறவை திரும்பவே வந்து விட்டது. திரும்பி இப்ப இரையெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டான். அப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கு, கூட்டிலிருந்து கூவுகை அப்படின்னு சொல்றார் ஆண்டாள் இங்கு. இதை கேட்ட உடனே உள்ள உறங்கி கொண்டிருக்கக்கூடிய தோழி சொல்ற, என்னது ஐந்தறிவு அந்த அறிவே இல்லாத அந்த பட்சிகளை கொண்டாந்து நேரத்தை தீர்மானிக்க முடியும், காத்தால சாயங்காலம் அப்படிங்கறது என்ன, பட்சிகளை கொண்டா நாம் தீர்மானிக்க முடியும், அதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது, அதை வச்சு நான் எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்றா. அப்பதான் இங்க தோழிகள் சொல்றா, போதரி கண்ணினாய், என்ன இது போது அப்படிங்கிற அந்த பூவும் அரி என்ற அந்த மான், அரின்றது மானோட கண், பூ புஷ்பம் மாதிரி இருக்கான் அவளுடைய கண், மானின் கண்ணை ஒத்திருக்கான். அது மட்டும் இல்லையா, ஒரு புஷ்பத்துக்கு நடுவுல ஒரு வண்டு போய் உட்கார்ந்ததுன்னா எப்படி இருக்கும், கருமையான வண்டு, இங்க வந்து மென்மையான மலர் இருக்கு, மலர்ல தேன் இருந்திருக்கா, கருமையான வண்டு போறது, போகும்போது மேல இருந்து பார்க்கும்போது எப்படி அவ்வளவு அழகாக இருக்குமோ அந்த மாதிரி இருந்தா அவளுடைய கண்கள். அப்படிப்பட்ட பேரழகான கண்ணை உடையவள். அப்படி புஷ்பத்துக்கு அந்த அழகான அந்த போட்டி வந்துதான், புஷ்பத்துக்கும் இவளுடைய கண்ணுக்கும் போட்டி வந்துதான். அப்படிப்பட்ட கண்ணை உடையவர்கள். அது இல்லாம மானுடைய கண்ணை என்ன மிரட்சியோட அப்படி பார்க்கும், அந்த மாதிரியான கண்ணை உடையவளான போதரி கண்ணினாய் அப்படின்னு இங்க காட்டுறார். இப்படிப்பட்ட அந்த பேரழகை கொண்ட பெண் என்ன நினைக்கிறானா, உபாசிய தேவதையிடத்திலே உபாசகனன்னோ தேடி வர வேண்டும். இங்க தேவதை இருக்கா, யார் வரணும், உபாசகன் தானே வரணும். அசிதேட்சையான நீ புண்டரிகாட்சனை தேடி போக கடவையோ, நீ வந்து புண்டரிகாட்சனை தேடி போக போறது இல்லையா? அவன் யார்? அனைத்துலகமுடைய அரவிந்த லோச்சன் அவன். அப்படிப்பட்ட அவன் நெடுங்கண் நிலமானாக இருக்கக்கூடிய நீ என்ன நினைக்கிற? அவன் வந்து இல்லாம எம்பெருமானே உன்னுடைய கண் பரப்பிலே இருக்கின்றான், அந்த கண்ணுக்குள்ள எல்லாத்தையும் அவனையும் சேர்த்து வச்சுட்டு இருக்க போல் இருக்கு, அவனே இங்க வரணும்னு நினைக்கிறியா? இப்படிப்பட்ட அந்த கண்ணுடைய நீ ஒரு இடத்திற்கு போக வேண்டாம், அவனையே இங்க வரணும்னு நினைக்கிறியோ, அதனாலதான் இன்னும் உறங்கி கொண்டிருக்கின்றாயோ. குள்ள குளிர சூரியனே உதிச்சாய், சூரியன் வந்து என்ன, சூரியன் வெப்பத்தை உமிழ்ந்து கொண்டிருக்கின்றான், அதுக்கு முன்னாடி குளிக்க வேண்டாமா? இந்த குளிர்லயே குளிக்க வேண்டாமா? மற்ற பெண்களுடைய விரக அக்னி, அந்த அக்னி என்ன பண்றா, அந்த சுடுவதற்குள் அதற்கு முன்னாடியே குளிக்க வேண்டாமா? குடைந்து நீராடாதே. இப்படி குடைந்து நீராடுதுன்னா யாருக்கும் தெரியாம அப்படி போய் குளிச்சுட்டு வந்துடுறதாம்.
பரதன் இருந்தான். பரதன் என்ன பண்ண, அங்க எம்பெருமானுடன் நீ போய் நாட்டை ஆளு அப்படின்னா நாட்டை ஆளுன்னு இருக்கான். ஆளும்போது என்ன பண்ணானா, அந்த ஊர்ல இருக்கவாள்லாம் வெயில்லாம் வந்ததுக்கு அப்புறம் போய் குளிச்சா பேசுவாளாம், போறான் பார் இவனாலதான் ராமன் காட்டுக்கு போனான் அப்படின்னு தன்னை பேசுவாளோன்னு நினைச்சு என்ன பண்ணானா, நடு ராத்திரியில போய் அந்த சரயு நதியில குளிச்சுட்டு குளிச்சுட்டு வருவானா. அதைத்தான் குடைந்து நீராடாதே, அந்த மாதிரி மற்றவர்களுக்கு தெரியாமல் அதற்கு தெரிவதற்கு முன்பாகவே விடிவதற்கு முன்பாகவே அப்படி குளிச்சுட்டு வர வேண்டாமா. பள்ளி கிடத்தியோ, நீ என்ன பண்ற, நீயும் எம்பெருமானும் சேர்ந்து இருக்கேன்னு நினைச்சிட்டு படுக்கையிலேயே நீ வந்து பள்ளி கிடத்தி கொண்டே இருக்கின்றாய், அப்படியே படுத்துட்டே இருக்கியே பாவாய். கிருஷ்ணனோடு கூட கொண்டாடும்படி பெண்களுக்கு சகல லட்சணங்களும் பொருந்தி இருக்கக்கூடிய அந்த பாவாயான நீயே என்ன பண்ணும், நன்னாளால். எப்படிப்பட்ட எது நன்னாள், கண்ணன் எம்பெருமானுடன் கூட போகின்றோம், அதுதான் நன்னாள். அப்படிப்பட்ட அந்த நன்னாளில் நீ கூட வேண்டாமா? அதற்கு என்ன பண்ணணும், கள்ளம் தவிர்ந்து கலந்து என்ன பண்ணணும், கிருஷ்ணகுண சேஷ்டிதைகளை தனித்த உட்காந்து நீ கள்ளத்தனமா நீ மட்டும் அனுபவிக்க கூடாது. நீ என்ன பண்ணும், எழுந்து வந்து நம்ம என் தோழிகள் எல்லாருடன் சேர்ந்து அங்கு போய் அவனை அடைய வேணும். அப்போ சீக்கிரமாக எழுந்து வான்னு இந்த ஆண்டாளும் தோழிகளும் கேட்க, அதை கேட்டவுடன் இந்த தோழியும் எழுந்து அந்த கண்ணழகு பேரழகியான அந்த கண்ணழகியும் போதரி கண்ணினை உடையவளும் எழுந்து வருகின்றாள். அந்த கள்ளம் தவிர்ந்து கலந்து குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ அப்படிங்கிறது தான் சரியான அர்த்தமாக வரும். நாம் மாத்திதான் அதை புரிஞ்சுக்கணும். கள்ளம் தவிர்ந்து, கள்ளத்தனமா நீ உள்ள உட்காந்து கண்ணன் பெருமானை அடைவதை அதை தவிர்ந்து கலந்து குளிர குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ, வெளியில வந்து அதை கரெக்ட் சரியான நேரத்துல குளித்து வெளி வராம நீராடாம இப்படி பள்ளி கிடத்தி கொண்டிருக்கின்றாயே அப்படிங்கிற அர்த்தத்தோட ஆண்டாள் கூற, அவளும் எழுந்து வர அடுத்த பெண்ணை எழுப்ப ஆண்டாள் தயாராகின்றாள். நாமும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.